ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும் இல்ல, எல்லா பெருமாள் கோயில்கள்லையும் திருவாடிப்பூரம் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம்.
ம். ம்.
வருஷத்துல 2 ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் நடக்கும்.
ஓ!
ஒன்று போகி அன்னைக்கு, ஏன்னா 30 நாள் திருப்பாவை பாசுரம் பாடினதுனால கடைசி நாள் ஆண்டாளுக்கு பெருமாளுக்கு திருக்கல்யாணம் நடக்கும்.
ம். ஆமா, ஆமா. ஓகே. ம், ம், ம்.
புரியுதா? எல்லா திருக்கோயில்கள்லையும் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடக்கும்.
ம்.
போகி திருக்கல்யாணம் நடப்பான்.
ம். ம்.
ஆண்டாள் திருவாடிப்பூரம் அப்படின்றது ஆண்டாளுடைய திருவவதார திருநாள்.
ம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வடபத்திர சாயி சன்னதி தான் பிராச்சீனமான சன்னதி.
ம். ம்.
அப்புறம் ஆண்டாள் ரங்கநாதனை கல்யாணம் பண்ண பிறகு ஆண்டாள் ரங்கமன்னார் அப்படின்னு எழுந்திருக்கார்.
ம். ம்.
இன்னொரு ஒரு சுவாரஸ்யம் நீங்க பார்க்கலாம்.
ம்.
அந்த கோவில்ல கர்ப்ப கிரகத்திலிருந்து ஆண்டாள் முன்னாடி வந்து இருப்பான்.
ம்.
அதாவது மாலிருஞ்சோலை நம்பிக்கு, யாரு திருமாலிருஞ்சோலை பெருமாளுக்கு 100 தடாவில், தடால அண்டா, 100 அண்டால நான் வெண்ணெய் தயிர் சமர்ப்பித்தேன்னு ஆண்டாள் பாடினாளாம்.
ம். ம். ஆமா. ம். ம், ம், ம்.
பாடினாளாம். ராமானுஜர் ஒரு தடவை திருமாலிருஞ்சோலை போய் அழகரை சேவிச்சார். நம்ம மதுரை அழகரை சேவிச்ச உடனே ஒரே ஆச்சரியப்பட்டாராம்.
ம், ம், ம். ம். ம்.
என்ன பண்ணார்?
ம்.
100 அண்டால வெண்ணெய், 100 அண்டால தயிர் ராமானுஜர் சமர்ப்பிச்சாராம் ஆண்டாள் திருவுள்ளம்னு.
ம். ம். ஓ! ம்.
இப்போ ஒரு தங்கை, அவள் ஒரு ஆசைப்படுறா.
ம். ம்.
அந்த ஆசையை நிறைவேற்றுபவன் யார்? அண்ணன்,
அண்ணன். ஆமா. கரெக்ட், Correct, correct.
இல்லையா? இல்லையா? இப்போ அங்க முடிச்சுட்டு திருமாலிருஞ்சோலையில் முடிச்சுட்டு ராமானுஜர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்த உடனே கர்ப்ப கிரகத்துல இருக்கிற ஆண்டாள் தன்னுடைய டிசையரை ஃபுல்ஃபில் பண்ணார் ராமானுஜர்துக்கோசரம்.
ம். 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 ம்.
அண்ணான்னு ஆர்வத்தோடு அவரை கூப்பிட்டுட்டே உள்ளேருந்து வெளியில வந்தாளாம்.
ஆ. சூப்பர்.
அதனால்தான் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியன்னு ஆண்டாளுக்கு ஒரு திருநாமம்.
ம். ம், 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 ம்.
சுவாமி ராமானுஜருக்கு கோவில் அண்ணர் என்பதாக ஒரு திருநாமம்.
ம்.
அவ அண்ணான்னு சொன்னாளாம். அது தோற்றும்படியாக இன்னும் நமக்கு வெளியிலே நிற்கிறா.